தனுசுலக்னம் மற்றும் தனுசுராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பண தன வசிய யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமல்லாமல் அவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானுடைய வீடான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதும், சுக்கிரனுக்கு வீடு வழங்கிய குரு சுக்கிரனின் வீடான ரிஷபம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதும் இந்த நேரத்தில் உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இந்த பணவசிய யோகமும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகமும் மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அருமையான அற்புதமான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடர்பாடுகள் விலகி அன்பு காதல் அந்நியோன்யம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளிடம் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் விலகி உறவுகள் பலப்படுவதோடு மட்டுமில்லாமல் அவர்களால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைந்து உண்டு என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. இந்த நேரத்தில் வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, ஆடை, ஆபரணங்கள், பொன் பொருள், வீட்டிற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்கள் என அனைத்தும் வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் வக்ர நிலையில் பின்னோக்கி நகர்ந்து ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய மனதில் தைரியம், உத்வேகம், துணிச்சல் என அனைத்து விதமான வீரமும் விவேகமும் அதிகரிக்கும். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் கொடுத்து திரும்ப கிடைக்காமல் இருந்து கொண்டிருந்த கடன் இந்த தருணத்தில் வசூலாகும். நீங்கள் வாங்கிய சொத்து நிலம் நல்ல விலைக்கு போகவில்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த நிலை மாறி இந்த தருணத்தில் லாபகரமாக விற்பனையாவதற்கான அதிர்ஷ்டங்களை நிறைந்து அள்ளிக் கொடுக்கிறார் செவ்வாய். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்திற்குள் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனி பகவான் பலமாக ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த வாரத்தில் சனி, சுக்கிரன், புதன் போன்ற கிரக நிலைகள் பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. இது மட்டுமில்லாமல் பணவரவுகள் அதிகரித்து பணம் மலைபோல் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்ப செலவிற்கான காசு பணத்திற்கு குறையிருக்காது. ஏனெனில் பணதனவரவுகள் செலவுகளைக் காட்டிலும் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகப்பெரிய அளவில் உள்ளது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரண ருண ரோக சத்துஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் குரு தன்னுடைய சுப பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானம், 12ஆம் இடமான செலவு ஸ்தானம், 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு வர்த்தகம், தொழில், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அபாரமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய வீண் விரயச் செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்திற்கான உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் குருவின் சுபபார்வை தனஸ்தானத்திற்கு கிடைப்பதன் காரணமாகவும் இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவு ஏற்பட்டு காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. இந்த நேரத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக இருக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான தோஷங்களும் உங்களை விட்டு விலகும். என்றாலும் குரு ஆறில் இருக்கும்போது வாகனங்களில் செல்லும்போது சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பு. தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை தொழில் வர்த்தகத்திற்கு மிகப்பெரிய அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகமான சனி உபஜயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணிக்கிறார். எனவே உத்தியோகத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உங்களுடைய மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் அதிகமாக இருக்கும் என்பதால் உற்சாகம் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் பணிகளை துரிதமாக துல்லியமாக செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். எனவே உங்களுடைய மேல் அதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடமும் நல்ல பெயரெடுக்க முடியும். உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த தருணத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் என மேலும் பல உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அருமையான உங்களுக்கு பிடித்தமான உயர் ஊதிய பதவியை கொண்ட நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதற்கு இணங்க சனி அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பலமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் ஏழில் வக்ரகதியில் பின்னோக்கி ஆறாம் இடத்தை நோக்கி நகர்வதால் செவ்வாயும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுப்பார். சனி அந்நிய கிரகம் என்பதாலும் அவர் பலமாக இருப்பதாலும் இந்த தருணத்தில் வெளிநாட்டு வேலைக்கு செல்ல வேண்டுமென்று முயற்சி செய்பவர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை.
இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடைய நட்பு கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பதாலும் சனி பலமாக இருப்பதாலும் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நல்லபல புதிய வாய்ப்புகள் உங்களை வீடு தேடி வரும். இதுவரையில் உங்களுடைய பொருளாதார நிலையில் இருந்து கொண்டிருந்த வீழ்ச்சி விலகி மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் சாதுரியமாக உணர்ச்சி வசப்படாமல் துல்லியமாக கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. தனுசு ராசி தனுசுலக்னத்தை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில்துறையும் வர்த்தகத்துறையும் சனி பகவானின் ஆதிக்கத்தில் இருப்பதால் இதுவரையில் சந்தையில் கடுமையான போட்டிகள் இருந்த நிலை மாறி சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் காரிய தடை தாமதங்களையும் திறமையுடன் கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். புதிய முதலீட்டால் லாபங்கள் நிறைந்து உண்டு. தொழிலை வியாபாரத்தை இரண்டிற்கும் மேற்பட்ட இடங்களில் விரிவுபடுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களிலும் கிளைகளை திறப்பதற்கான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. இந்த நேரத்தில் உங்களுடைய நிதி சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். ஏனெனில் நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு பலமாக கிடைக்கும் என்பதை சனி உறுதி செய்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக அதிரடியாக வசூலாகும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் லாபகரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் கூட்டுத்தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. உங்களிடம் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் நிறைந்து கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அரசியலில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய மற்ற கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரனும் ராகுவும் சுப பலம் பெற்று சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது பல்வேறு விதங்களான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் கட்சியில் முக்கிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மக்களுடைய செல்வாக்கு மட்டுமில்லாமல் கட்சி தொண்டர்களிடமும் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எந்தவிதமான பிரச்சனைகளிலும் மாட்டாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த நேரத்தில் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மிகச் சிறப்பான முறையில் கிடைக்கும். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிக்காரகரான செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதால் உங்களுடைய விவசாய வயல் சார்ந்த பணிகளில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்காது.
இந்த தருணத்தில் விளைநிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி உங்களுடைய விவசாயம் சார்ந்த பணிகளை மேம்படுத்த முடியும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் இதுவரையிலிருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான பண விரயம் குறைந்து வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். விவசாயிகளுக்கு இதுவரையில் மனதை வாட்டிக் கொண்டிருந்த கடன்கள் அனைத்தையும் அடைத்து மன நிம்மதி பெற முடியும் என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனெனில் பணவரவு செலவுகளை காட்டிலும் அதிகமாக இருக்கும்.
இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவு அதிகரித்து மனதில் சந்தோஷமான மனநிறைவு அதிகரிக்கும். விரயச் செலவுகள் சுபச்செலவுகளாக மாறும். ஒட்டுமொத்தத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டநஷ்டங்களும் விலகி அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
இந்த வாரத்தில் தனுசுராசி தனுசுலக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி மாணவ கண்மணிகளுக்கு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்விக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் 5ஆம் தேதி முதல் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் மகரம் ராசிக்குள் நுழைந்து பலமாக சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை ஏற்படுத்துகிறார். இது மட்டுமில்லாமல் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுப கிரகமான குரு ராசிக்கு இரண்டாம் இடமான கல்விஸ்தானத்தையும் அதில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனையும் பலமாக பார்வையிடுவதால் உங்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். உயர்கல்வி பயில்வதற்கு உதவிகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டிற்கு சென்று விசேஷ கல்வி படிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் இரவில் நீண்ட நேரம் கண்விழித்து படிப்பதை தவிர்த்துக் கொள்ளுதல் நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. இந்த வாரத்தை தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யுங்கள்.